அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி.
எவ்வளோ பேசிட்டு மறுபடியும் அது எப்படி நான் இப்படி வரல ஆனால் அப்படி வரேன் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு நான் இது இருக்கு? மக்கள் என்ன முட்டாளா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பொது எதிரியை வீழ்த்தணுன்றதுக்காக எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், பொது எதிரியை வீழ்த்தணும், தமிழ்நாட்டில் மக்கள் விரோத ஆட்சி நடக்குது அதை வீழ்த்தணும், அந்த அடிப்படையில் நம்மளாம் ஒன்று சேர்ந்தால் தான் முடியுங்கிறதுனால எல்லாம் அவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன?
ஓகேண்ணா, இப்போ எப்போவுமே ஏடிஎம்கே ஒரு 180 190 சீட்டில் நிற்கிறாங்க, 234. இந்த வாட்டி கிட்டத்தட்ட பிஜேபி அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு 20லேருந்து 25 தொகுதிக்கு கேட்குற மாதிரி ஐடியாலாம் இருக்குன்றாங்க.
இப்போ திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. தோல்வி பயம் காரணமாக இப்போ என்னென்ன பண்ணாங்க பார்த்தீங்களா? கடந்த 4 ஆண்டுகளாக 1000 ரூபா கொடுக்காத திமுக இன்னைக்கு வந்து 3000 ரூபா பொங்கல் பரிசு கொடுத்துருக்கு.
2021 எலெக்ஷனில் 5000 கொடுத்தது யார்? பொங்கல் பெருசா?
4 சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை நம்பி போனார்கள். அவரே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு, ஓபிஎஸ்ஸை நம்பி நாங்கள் விளங்காமல் போயிட்டோம், அதனால் தாய் கழகமான திமுக இணைகிறேன்னு சொல்லி நேற்று போனது வைத்திலிங்கன்னு சொல்கிறாரு.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
வணக்கம்.
நான் எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கணும்?
அதிமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏற்கனவே பாஜக, பாமக, தமாக, அப்புறம் இப்போ வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது, பலமாக இருக்குது.
எப்படின்னா அந்த கூட்டணி அப்படிங்கிறது நம்ம இப்போ பிஜேபி அப்படிங்கிறது இருக்குது, அதிமுகன்னு இருக்குது. இப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணி. ஆனால் எல்லா இடத்துலையுமே இப்போ பிஜேபி தானே போய் எல்லாமே கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம்.
இல்லை, அப்படி எப்படி சொல்ல முடியும்? பாமக கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி இத்தனை சீட்டு அப்படின்னு அறிவிச்சது யார்?
ஏன் அறிவித்தது இவங்களா இருக்கனாலும் போய் பேசுனதெல்லாம் யார்? பியூஷ் கோயல் வராங்க, இப்போ சந்திக்கிறாங்க, பாட்டாளி
பாமக. நான் சொல்கிறது பாமக. பாமக இதில் வந்து எப்போ எங்கே பேசிட்டு வந்தார்?
எடப்பாடியார் வரல.
அதாவது இது வந்து நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது இல்லாமல் தமிழ்நாட்டுடைய கூட்டணி கட்சிக்கு அவர் தான் தலைவர். இது வந்து அமித்ஷாவே சொல்லிட்டார். அதற்கு பிறகு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, ஐயா எடப்பாடி அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே நிறைய கருத்து மோதல் இருந்தது. சொல்லப்போனால் அதிமுகலேருந்து வெளியே போய் தான் அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அப்படி இருக்கும்போது முதல் சுற்று பேச்சுவார்த்தை, ரெண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைலாம் பாஜக தரப்பில் நடத்தி அதுக்கப்புறம் இணைக்கிற வேலையை பார்க்குறாங்க. அவரே நேற்று என்ன சொல்கிறாரு? விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, நாங்கள் வந்து வரவேற்கிறோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ கூட்டணிங்கும் போது எல்லாரும் சேர்ந்ததான் கூட்டணி. அகில இந்திய அளவில் இருக்கிற கூட்டணி தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான கூட்டணி வரணுன்றதுக்காக கருத்து வேறுபாடு இருந்த சகோதரர்களை ஒன்றிணைக்கும் வகையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பிஜேபி தான் பேசுது, பியூஷ் கோயல் தான் பேசுகிறாருன்னு சொன்னால் எப்படி?
இல்லை, இப்போ திரு டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், கட்சியில் அப்படிங்கிறப்ப அவர் எடப்பாடி அவர்கள் அவர் சொன்னது துரோகிங்கிறாங்க.
இப்போ
எவ்வளோ பேசிட்டு மறுபடியும் அது எப்படி நான் இப்படி வரல ஆனால் அப்படி வரேன் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு நான் இது இருக்கு? மக்கள் என்ன முட்டாளா?
அப்படி பார்த்தீங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றை பார்த்தீங்களாலும் சரி, அரசியல் கட்சிகள் வரலாறு பார்த்தாலும் சரி,
அந்த ஒரு பாயிண்ட் வச்சுருக்கீங்களே, எங்களுக்கு நிரந்தர எதிரியும் இல்லை அரசியல்.
ஆமாம், அது வந்து இப்போ வழக்கமாக சொல்கிறது தானே.
இருந்தாலும் இதுக்கு எதிரிங்கிறத விட இது துரோகிங்கிற மாதிரிலாம் திரு எடப்பாடியார் சொன்னாங்க.
இல்லை இல்லை, அப்படி பார்த்தீங்க
கட்சியை இது பண்ணது இவரும் அதே மாதிரி டிடிவி அவர்களும் கட்சியை நாங்கள் மீட்டெடுக்கணும், இவர் என்னெல்லாமோ சொன்னாங்க, சொல்ல முடியாத வார்த்தைகள் நிறைய இருக்குது.
சரியா இருங்க, நான் உங்களுக்கு கேட்குறேன்.
அப்படி பேசிட்டு இப்போ நாளைக்கு போய் பிரச்சாரம் பண்ணணும்னா உங்களுக்கு
ஏங்க ஒரு வீட்டில் அண்ணன் தம்பினா சண்டை போட்டுக்கிடுவாங்க, ஒரு தாய் பிள்ளைகள் நாளைக்கு சேர்ந்துக்கிடுவாங்க. ஒரு அண்ணன் தம்பிகள் சண்டை போட்டுக்கிட்டு எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? பொது எதிரியை வீழ்த்தணுன்றதுக்காக எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், பொது எதிரியை வீழ்த்தணும், தமிழ்நாட்டில் மக்கள் விரோத ஆட்சி நடக்குது அதை வீழ்த்தணும், அந்த அடிப்படையில் நம்மளாம் ஒன்று சேர்ந்தால் தான் முடியுங்கிறதுனால எல்லாம் அவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன, எல்லாருக்கும் ஒரே நோக்கம்தான், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்போ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க ஒன்று சேர்ந்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து மதிமுகவோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஐயா வை கோபால்சாமி அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க, எத்தனை பேர் தீக்குளித்து இறந்தார்கள், அதன் பிறகு அவர் எப்படி திமுக கூட்டணியில் சேர்ந்தார், திமுக கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவர் எப்படி ராஜ்யசபா உறுப்பினர் ஆனார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார், இத்தனைக்கும் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களை திமுக தொடர்ந்து இழுத்து இழுத்து அவங்களுக்கு போஸ்டிங் போட்டு கூட திமுகவிலே போய் இவர் எப்படி சரணடைஞ்சாருங்கிற வரலாறு உங்களுக்கு தெரியுமா? திராவிடர் கழகம்னு ஒரு கழகம் இருந்துச்சு, அது தெரியுமா உங்களுக்கு? அந்த கழகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட அண்ணா பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லோகோவில் யார் இருக்கா? 3 தலைவர்கள் போட்டால் போடுறாங்களா, அதில் ஒருத்தர் யார்? முதல்ல இருக்கிற தலைவர் யார்?
அண்ணா தான் இருக்காரு, பெரியார்.
பெரியார் இருக்கார். அந்த பெரியார் செய்த தவறுக்கு அவரை எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திமுக.
ம்.
பெரியாரை ஒழித்து கட்ட வேண்டும், பெரியாரை வீழ்த்த வேண்டும், பெரியார் வந்து சரியில்லாத நபர் அப்படிங்கிற முரண் காரணமாக உருவாக்கப்பட்டதான் திமுக. அப்போ இன்னைக்கு வந்து லோகோவிலேயே அவர் தான் வச்சுருக்காங்க. அதை பற்றி எனக்கா நீங்கள் பேசுகிறீங்களா?
இப்போ நாளைக்கே இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் நாளைக்கே திரு சசிகலாவும் வந்தாங்கன்னா இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்றதெல்லாம் கிடையாது.
ம். பழைய பேசெல்லாம் அப்படியே மறந்துடலாம்.
கேஸுக்கெல்லாம், அதாவது கேஸுங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்தைப்படி தீர்ப்பு கொடுக்கறதுக்கு வந்து ஜட்ஜஸ் இருக்காங்க. அவங்களையும் நீங்கள் வந்து அரசுகளையும் எப்படி சொல்ல முடியும்? அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நீதித்துறை தான் இந்தியாவை ஆள்கிறது. நீதிபதிகள் தான், சட்டம் தான் நம்ம நாட்டை ஆளுது. நீங்கள் வந்து சட்டத்தையே வந்து மத்திய அரசு யார் ஆட்சியில் இருந்தாலும் பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தா, இந்திரா காந்தி அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கும் போது அவர் தேர்தலில் வந்து தப்பு பண்ணி தான் ஜெயிச்சார். அவரை வந்து பிரதமர் பதவியில் இருக்க லாய்க்கில்லைன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்த வரலாறுலாம் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, பிரதமராக இருக்கும்போது, நாட்டினுடைய உச்சக்கட்ட பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கே சட்டத்தின்பால் தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகளாக இருக்கிற நாடு தான் தமிழ் இந்தியா. அப்போ நீங்கள் வந்து இதை வந்து எப்படி சொல்ல முடியும்?
ஓகேண்ணா, இப்போ எப்போவுமே ஏடிஎம்கே ஒரு 180 190 சீட்டில் நிற்கிறாங்க 234. இந்த வாட்டி கிட்டத்தட்ட பிஜேபி அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு 20லேருந்து 25 தொகுதிக்கு கேட்குற மாதிரி ஐடியாவில் இருக்குன்றாங்க. டிடிவி அவர்களுக்கு 10 11.
இல்லை, போன தடவை அவங்களுக்கு 20 தொகுதி கொடுத்துருந்தா, போன தடவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23 தொகுதி, பாஜகவுக்கு 20.
அதான் 25. ஆ,
அப்படி பார்த்தா இந்த தடவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு
அதே 20 இருக்கும். 20 20, அப்புறம் இப்போ தேமுதிக வந்தால் 20, இப்போ டிடிவி தினகரன் அவங்களுக்கு 10.
தேமுதிக அதெல்லாம் ஏங்க, அதெல்லாம் அவங்களுடைய
இப்படின்னா ஒரு 100 தொகுதி கிட்ட போயிட்டுனா கிட்டத்தட்ட ஒரு 130 தொகுதியில் தான் ஏடிஎம்கே ஒரு தனி மெஜாரிட்டியாக இருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
ஏன் வாய்ப்பு இல்லை? கூட்டணி பலமாக இருந்தால் 234 தொகுதியில் ஜெயிச்சா, 134 தொகுதியில் ஜெயிச்சா தனிச்சு ஆட்சி அமைக்காதா?
ம், தனிச்சு எப்படி மெஜாரிட்டி?
நீங்கள் சொல்கிற கதைக்கே வருவோம்.
ஆ, ஆமாம்.
117 தொகுதி தான் தேவை. பலம் வாய்ந்த கூட்டணி உருவாக வேண்டும்.
ம்.
திமுகவை 234 தொகுதியிலும் தோற்கடிக்க வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில் நிற்கும் போது 234 தொகுதியிலையும் எதிர்கட்சியில் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற போது நீங்கள் எப்படி கூட்டணி கட்சி வரும்னு சொல்ல முடியும்?
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையே அப்படின்னாலுமே அதில் கரெக்டாக மக்களாக இருக்கட்டும், நீங்களும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க, அதில் எல்லாத்துலேயுமே பிஜேபியோட நிலைப்பாடு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கே, ஒரு பேசுகிறதா இருக்கட்டும் எதுனாலுமே.
அது இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு கட்சி, இந்தியாவிலுடைய அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உள்ள உறுப்பினர்கள் உள்ள ஒரு கட்சி.
ம். ம்.
அந்த கட்சி தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவர் முதல்வராக வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு உதவுவதற்காக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை அனுப்பி எல்லார்ட்டையும் பேசி ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக இவருக்கு உதவியாக அனுப்பியிருக்காங்க. அதை நீங்கள் எதுக்கு தவறுதலாக நினைக்கிறீங்க?
ம். இல்லை, இதுக்கு முன்னாடி வரைக்கும்
இப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கு பியூஷ் கோயல் அவங்க போனாங்களா, இல்லை பியூஷ் கோயல் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு அவர் போனாரா?
ம். ம், போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஓகே.
அதை எங்கே வச்சு சந்திச்சாங்க?
ம், எடப்பாடி அவர்கள் வீட்டில் பக்கத்தில்
அப்போ யார்? அப்போ நீங்கள் அதிலே தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? தமிழ்நாட்டில்
எல்லாத்தையுமே பேசி முடிச்சுட்டு கடைசியாக அது அந்த தமிழ்நாட்டில் ஆளுநர் இருக்கிற மாதிரியும் இந்தியாவில் ஜனாதிபதி இருக்கிற மாதிரியும் சும்மா ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தானே பார்க்க அப்படி தானே தெரியுது.
சார் இப்போ நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் அப்போ எடப்பாடியாருடைய
உங்களுக்கான மரியாதை எல்லாமே கொடுத்துட்றோம், மற்றபடி நாங்கள் எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம்.
அப்போ நீங்கள் எடப்பாடியாருடைய அரசியல் ஆளுமே தெரியாமல் இருக்கீங்க.
ம்.
பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து எதுக்காக மாற்றப்பட்டார்?
இது ஒரு சுமூகமான நட்பு இருக்கும். ஆல்ரெடி ஏடிஎம்கேல இருந்தவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படிங்கிறப்ப கொஞ்சம்
அப்போ பாஜகவுடைய நோக்கம் என்ன? எதுக்காக அதிமுக கூட்டணியோட நம்ம இருக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கணும்.
ஏடிஎம் வேற திமுக போவாதில்ல, திமுக இழுக்காது. அப்போ வேற ஆப்ஷன் இல்லை, ரெண்டாவது அதிமுக தானே.
திமுக நேரடியாக இழுக்காது, மறைமுகமாக எல்லா வேலையும் பிஜேபிக்கு ஆதரவாக பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னாலும் உங்கள் கூட்டணி தானே பலமாகுது.
இப்போ இவங்களுடைய நோக்கம் என்பது தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவருக்கு ஒரு முதல்வர் வேட்பாளருக்கு உதவுவதற்காக அவங்க வந்திருக்காங்க. நீங்கள் அதை எதுக்கு பிஜேபி தான் தெரியுது, பிஜேபி தான் தெரியுது, பிஜேபி எதிர்கட்சிக்காரங்க முதல்ல எங்க சொல்றீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி தமிழக அரசியலில் இப்படிலாம் இருந்த மாதிரி இல்லை. பிஜேபிங்கிறது இப்போ திமுக அதிமுக ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டில் இருக்கும், அப்படியே தொடர்ச்சியாக வரும். விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ், அப்படி காங்கிரஸ் நம்ம அவ்வளோ தூரம் பார்த்துருக்கோம். பாரதிய ஜனதா கட்சிங்கிறது ஒரு 10 11 12 அந்த மாதிரி இருந்ததுக்கு இவ்வளோ அங்கீகாரம் கொடுத்து சின்ன கட்சி தானே அது.
ஏங்க
டெல்லியில் ஒரு இந்தியாவே ஆளட்டும், ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறிய கட்சி.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிற கட்சி, காங்கிரஸை விட அதிக மக்கள் செல்வாக்குள்ள கட்சி பாஜக.
வளர்த்தது நீங்கள் தானே.
நீங்கள் வேணால் எல்லா கட்சியும் தனித்து போட்டியிட சொல்லுங்கள், எந்த கட்சி வந்து எப்படிலாம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறுலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. பிஜேபி எம்பி எலெக்ஷன்லேயே எத்தனை தொகுதியிலோ 2000 வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
பல்வேறு சட்டமன்ற தொகுதியிலும் முதலிடம் வந்ததெல்லாம் பாராளுமன்ற தேர்தலில் இருக்குது. கூட்டணி தர்மம் என்பது விட்டு கொடுத்து போகிறது தான். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வேட்பாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
ம்
கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுகவுடைய தலைமையிலான ஆட்சி தான் அப்படிங்கிறது தான். மற்றபடிக்கு யாருக்கு எத்தனை சீட்டு என்னன்னு எதுவுமே முடிவாகாத போது நீங்கள் வந்து அதிக சீட்டு கொடுத்துட்டாங்க, இவ்வளோ சீட்டு கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஜோசியமாக தான் சொல்லப்படுதே தவிர எதுவுமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை.
ம்
கூட்டணிகள் உறுதிப்படுத்தப்படுகிறது. 23ஆம் தேதி நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் வர போகிறாங்க.
ம்
அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் அரசியல் களம் வந்து சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ம்
இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு.
ம்
தோல்வி பயம் காரணமாக இப்போ என்னென்ன பண்ணாங்க பார்த்தீங்களா? கடந்த 4 ஆண்டுகளாக 1000 ரூபா கொடுக்காத திமுக இன்னைக்கு வந்து 3000 ரூபா பொங்கல் பரிசு கொடுத்துருக்கு.
ம்
கடந்த 4 ஆண்டுகளாக 10வது மாணவர்களுக்கு மடிக்கணினி அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுக்குறத இவங்க ஆட்சியில் கொடுக்கவே இல்லை.
ஏன் நீங்கள் பண்ணலையா?
ஆனால்
மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய்.
திடீர்னு வந்து என்ன பண்ணாங்க?
எல்லாரும் அதான் ஆளாளுக்கு பண்ணுறது தானே.
திடீர்னு வந்து 10 லட்சம் ப்ளஸ், அதாவது முதல்ல ரெண்டாவது வருஷம் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு, மூணாவது வருஷம் படிக்கிற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்குற நோக்கம் என்ன?
2021 எலெக்ஷனில் 5000 கொடுத்தது யாரு? பொங்கல் பரிசா எலெக்ஷன் வர்றதுக்கு முந்தின ஜனம்.
5000 ரூபா கேட்டது யாரு? எதிர்கட்சி கோரிக்கையை கேட்டு அந்த கோரிக்கை நிறைவேற்றி வைத்தார். ஸ்டாலினுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைத்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி.
திரு எடப்பாடி அவர்கள் கொடுத்தா அது ஓட்டுக்காக கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 5000 கொடுக்க சொன்னாங்க. இந்த ஸ்டாலின் அரசால கொடுக்க முடிஞ்சுதா சொல்லுங்க?
ம்.
அவர் வந்து எதிர்கட்சியை மதிக்கக்கூடிய தலைவர்.
ம்.
எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த விஷயம் என்றால் மதித்து அதன்படி வழங்கினார்.
ம்.
இவர் அதை எதுவுமே செய்யலை.
இப்போ நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா திரு muthu ramesh nadar அவர்களை அதிமுக கூட்டணியில் இருக்கிறாரா இல்லை பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி.
நாங்கள் பிஜேபி அதிமுக ரெண்டு கூட்டணியில் தான் இருக்கோம்.
ஏன்னா மோடி வராருன்றீங்க, மோடி இந்தியா வர்றாருங்க, பிஜேபி கட்சி வளர்ந்துட்டு தமிழ்நாட்டில்.
ஏ உண்மையை தானேங்க சொல்கிறோம்.
ம்.
உண்மையை சொல்றதுக்கு என்ன இருக்கு? யாராக இருந்தாலும் உண்மையை உறக்க சொல்ல வேண்டும். அதிமுக கூட்டணியாக இருந்தா பாஜக கூட்டணி எல்லாம் ஒன்று தானே. உண்மையை சொல்றதுக்கு எதுக்கு நீங்கள் பயப்பட போறீங்க? தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க.
வளர்ந்துருக்கு, முன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்குது. ம்.
தமிழ்நாட்டில் கூட்டணியே இல்லாமல் தேர்தலை போட்டியிடுற ஒரே கட்சி எதுனா திமுக. கூட்டணி இல்லாமல் போட்டியிடுற ஒரே கட்சினா அதிமுக மட்டும்தான். 37 தொகுதி பாராளுமன்றத்தில் ஜெயிச்சு மிகப்பெரிய சரித்திர சாதனையை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையிலான தேர்தலில் இருந்தாங்க. அதே தேர்தலில் திமுக டெபாசிட் இழந்து போச்சு கன்னியாகுமரி தொகுதியில்.
ஒரு பக்கம் நீங்கள் திமுக அதிமுக வந்து கூட்டணியை தேடி ஒவ்வொருத்தரை போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு கூட்டணி பெரிய கூட்டணி பில்ட் பண்ணணும். ஆனால் இந்த பக்கம் அப்படியே ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாகவே இருக்க ஒரு கூட்டணினா இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட.
தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை கைகள்லாம் ஆட போதாண்டு.
ம். ம். இன்ன வரைக்கும் சின்ன பிசுறு கூட வரலையே, அழகாக சமாளிச்சுட்டு வர மாதிரி இருக்கு.
பிசிறு படம் வரலையா? ஏங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற குழு தலைவர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? திமுகவிடன் கூட்டணி வைக்கக்கூடாது, ஆட்சியில் பங்கு வேண்டும், துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் கேட்டு கடும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க.
இது காங்கிரஸ் மட்டுமா கொடுக்குது, விடுதலை சிறுத்தை கட்சி கொடுக்குது, எல்லாரும் தான் பேசுகிறாங்க.
திமுக வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கு. திமுக கதறி கதறி கண் கலங்கிட்டு இருக்கு. காங்கிரஸுக்கு இன்னொரு ஆப்ஷனாக விஜய் வர வந்துட்டாரு. அவங்க போயிட்டாங்கன்னா நம்ம ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்கிற பயத்தில் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு ஆலோசனை கூட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் நீங்கள் வந்து அங்கே வந்து ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, யாரும் போகலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை ஒரு சலசலப்புகள், ஒரு கட்சினா சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே அதை துரிதமாக செயல்பட்டுட்டு இருக்காங்கல்ல கட்சி. அதாவது ஒரு
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு திமுகவுடைய கூட்டணியில் பல கட்சிகள் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்லையே அப்படி இப்போ மதிமுகவாக இருக்கட்டும் விசிகாவாக இருக்கட்டும், நாங்கள் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் தான் பயணிக்க போகிறோங்கிறத கரெக்டாக சொல்கிறாங்களே.
நீங்க பொறுத்திருந்து பார்க்கணும் சார். ஆட்சி நடக்கிற வரைக்கும் சொல்லுவாங்க சார். தேர்தல் தேதி அறிவித்த உடனே முதலமைச்சர் வந்து பவர் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தெல்லாம் பாருங்கள்.
ஏடிஎம்கே கூட்டணி எவ்வளோ ஸ்ட்ராங்கானா இருக்குது? எத்தனை ராஜ்யசபா சீட்டு தான் கொடுப்பீங்க? எங்களுக்கு புரியலையே.
ராஜ்யசபா சீட்டு நாங்கள் நினச்சேன் இந்தியா முழுவதும் நாங்கள் ராஜ்யசபா சீட்டு வச்சுருக்கோங்க.
மொத்தமே 3 தான் இருக்குது. ம்
உங்களை மாதிரி ஒரே ஒரு மாநிலத்தில் வச்சுருக்க கட்சியை பாஜக அதிமுக கூட்டணி.
ம் பாட்டாளி மக்கள் கட்சி ராஜ்யசபா சீட்டு, இதுக்கு ராஜ்யசபா சீட்டு, எத்தனை ராஜ்யசபா சீட்டு?
ஒரு சமத்துவம் சமூக நீதியை நிலைநாட்டுற வகையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை செய்கிறாங்க.
தேமுதிக இப்போ கேட்கும். ம்
நீங்கள் அதாவது நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? நீங்கள் ஒரு நடிகர் வந்தால் மட்டும் நடிகருக்காக ராஜ்யசபா உறுப்பினர் உதவி கொடுப்பீங்க.
ம் ம்
ஒரு திருமாவளவன் கட்சிக்கு நீங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா?
ஏன் திரு வைகோ அவர்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல?
வைகோ அவரும் உங்கள் கட்சிக்காரர் தானே, அவர் அவரை பிரித்து பார்க்குறீங்களே என்ன?
ம்
அதாவது திமுகவாக இருக்கலாம், எந்த கட்சியாக இருக்கலாம். இன்னைக்கு அதிமுக கூட்டணி வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க? அவங்க சேர மாட்டாங்க. நீங்கள் இன்னைக்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டே வராங்க.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி வந்தோடனே நீங்கள் கதறினீங்க. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோடனே இன்னும் கதறினீங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நேற்று வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இன்னும் கதறீங்க. இன்றைக்கி வந்து ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் புதிய நீதி கட்சி, இந்த மாதிரி எல்லா பல்வேறு கட்சிகள் சேர்ந்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
ம் இது வரைக்கும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் இப்போ பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இவ்வளோ பரபரப்பாக இருக்க திரு மோடிஜி வராங்க, அமித்ஷா வந்துட்டு போயாச்சு, பியூஷ் கோயல் அவர்கள் வராங்க, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. என்ன அது பரபரப்பா?
திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்கு நம்ம சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் அப்படிங்கிறது முடியுங்கிறனால தானே.
ம் முடியுமா?
முடியும் என்றால் முயற்சி எடு, முடியாது என்றால் பயிற்சி எடுக்கிற அடிப்படையில் முடியும்னு சொல்லி முயற்சி எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. திமுகவை வீழ்த்த வேண்டும் மக்களே கடுமையான முறையில் வந்து திமுக வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில், அது குறிப்பாக சென்னையில் 365 நாளும் பல்வேறு இடங்களில் பல்வேறு போராட்டம். சட்ட ஒழுங்கு சரி கிடையாது. குக்கிராமங்கள் வரை கஞ்சா வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. 4 நாட்களுக்கு முன்பு திருவள்ளூரில் ரோட்டில் போகிற ஒருத்தனை பார்த்து போப்பான்னு சொன்னதுக்கு கஞ்சா குடிப்பதில் 2 அப்பாவி இளைஞர்களை அடித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான சூழலில் இருக்கக்கூடியது இந்த தமிழ்நாடு அரசு. கஞ்சா போதை வியாபாரிகளால் வணிகர்கள் மிரட்டப்பட்டு இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் நாங்கள் கடைக்கு லீவுன்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களுக்கு போன வியாபாரிகள் இருக்காங்க. மாமூல் கேட்டு தர மறுத்ததினால் மருந்து கடை உரிமையாளர்களை படுகொலை செய்த நிகழ்வுகள் இந்த ஆட்சியில் நடந்திருக்கு.
எல்லா ஆட்சியிலையுமே சொல்லலாம். ஏடிஎம்கே ஆட்சியில் வேண்டாம்.
இந்த ஆட்சியில் அதிகமாக நடக்குதுங்க.
ம்
கஞ்சா போதையில் என்னைக்கு ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்துச்சு? கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்து போனாங்க.
கஞ்சாவே இல்லைங்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி 3 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு? தடை செய்யப்பட்ட குட்கா போன்ற வியாபாரங்கள் குண்டர்களால், சமூக விரோதிகளால் குக்கிராமங்கள் வரை விற்பனை செய்யப்படுது. காவல்துறைக்கு தெரியாமலே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, இதை விற்கிற குண்டர்கள் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா தெரியாதா? இந்த மாதிரி குண்டர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திராணியற்ற திமுகவுடைய காவல்துறை வேறு எதுக்கு நடவடிக்கை எடுக்க போகுது? ஒரு சமூக விரோதி ஒரு உழைப்பால் உயர்ந்த சமுதாயத்தை பற்றியும் பெருந்தலைவர் காமராஜர் பற்றியும் தவறாக பேசுகிறான். அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த துப்பும் இல்லை, திராணியும் இல்லை. இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணால் எங்களை தான் கைது செஞ்சு கொண்டு போகிறீங்க. இப்போ என்ன நடக்குது இந்த நாட்டில்?
இவ்வளோ இருந்தாலுமே ஒரு பக்கம் அதிமுகவில் இருந்துக்கிட்டு எக்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ திமுகவில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
அது அதிமுக இருந்து கிடையாது.
அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்தாலுமே ஓபிஎஸ் அவங்க தான். இதுதான் இப்போ பிரச்சனையே. சதறி இருக்கு அதிமுக, இது திமுகவுக்கு பலமாகுது.
4 சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை நம்பி போனார்கள்.
ம்.
அவரே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு, ஓபிஎஸ்ஸை நம்பி நாங்கள் விளங்காமல் போயிட்டோம், அதனால் தாய் கழகமான திமுக இணைகிறேன்னு சொல்லி நேற்று போனவர் வைத்திலிங்கன்னு சொல்கிறாரு.
ம். இதே ஓபிஎஸ் அவர்களை தானே உங்கள் கூட இன்னைக்கு இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, திரு அண்ணாமலைஜியாக இருக்கட்டும் எல்லாருமே.
அதாவது அவரை நம்பி போய் நாங்கள் மோசம் போயிட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க போய் சேர்றாங்க.
ம்.
அவங்களாம் ஆல்ரெடி அதிமுக வந்து வெளியே போனவர்கள், நீக்கப்பட்டவர்கள்.
அப்படின்னா அதிமுக தானே வந்திருக்கணும். ஓபிஎஸ் அவர்களை நம்பி தானே போயிருக்காங்க. அதிமுக தானே எஃகு கோட்டை, அவங்கள நம்பி வரணும். அப்போ அவங்களுக்கு அதிமுக இருந்தால் தோத்துருவாங்கண்ணா.
ஓபிஎஸ் அவர்கள் இப்போ அதிமுக போயிடுவார்.
ம்.
அப்போ நம்மளுக்கு கூட போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுருமேங்கிற அச்சம் காரணமாக அவர்கள் எல்லாம் திமுக போயிட்டாங்க. மறுபடியும் அவங்க அதிமுக வந்துடுவாங்க. ஓபிஎஸ்க்கு இந்த கூட்டணியில் இடம் கொடுத்த உடனேயே யாரெல்லாம் வெளியே போனாங்களோ அவங்களாம் திமுக இருந்து ஒரு 2-3 பேரை கூப்பிட்டுட்டு வருவாங்க. இதான் நடக்க போகுது.
ஓகேண்ணா. இறுதியாக அதிமுக கூட்டணி எவ்வளோ பலமாக இருக்கும்? 2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நடைபெறப் போகிறது.
ம். மும்முனை போட்டி யாரெல்லாம்ண்ணா?
அதிமுக தலைமையிலான ஒரு அணி, திமுக தலைமையிலான அணி, நாம் தமிழர் தலைமையிலான நாம் தமிழர் தனித்து போட்டி, அவ்வளோதான்.
ம். தமிழக வெற்றி கழகம்.
தமிழ்நாட்டில் போட்டி போடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே போட்டிட்டாலும் அதிமுக கூட்டணியில் போட்டி போடுங்கிறாங்க. அது இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. அதை அவங்க முடிவு எப்படி உறுதியாக தெரிவிக்கிறாங்கிறத பார்ப்போம்.
ம். ம்.
அப்போ மும்முனை போட்டிங்கும் போது அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். ஏன்னா அவங்க கொடுத்துருக்க திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆண்களுக்கும் இலவச
ம். பேருந்து எப்படி கலாய்ச்சிங்களே, புருஷன் பொண்டாட்டியாக போங்க, லவ்வராக போங்க, ஓசி பஸ்ன்னு சொன்னதுக்கு என்னெல்லாம் பேசுனீங்க.
பேருந்து, பெண்களுக்கு ஆமாம்.
இப்போ நீங்களே அப்படி சொல்லலாமா?
அவன் ஓசி பஸ்ஸுங்க இது ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு கணவன் மனைவி கணவன் மனைவி ஒற்றுமையாக போங்கன்னு சொல்றது ஒரு தப்பா?
இதே தானங்க திரு பொன்முடி பேசுனப்ப அந்த பேச்சு பேசுனீங்க.
இப்போ வயசு இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினமாக இருக்கட்டும், காயல்பட்டினத்துலேருந்து திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு ஒரு வயசான பெரியவங்களுக்கு வந்து இலவசமாக இருக்குன்னா அவங்க டெய்லி காலைல திருச்செந்தூர் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
லவ்வர்ஸுங்கிறது. ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
இப்போ நீங்கள் போகணுன்னா அவங்களுக்கு மனைவிக்கு மட்டும் ஃப்ரீ, கணவருக்கு காசுனா அந்த அம்மா வீட்டில் அவர் வீட்டுக்கார விட்டுட்டுல போக வேண்டிய நிலைமை இருந்துச்சு.
மகளிர்
வயதான பெரியவர்களுக்கு வரப்பிரசாதமான திட்டம் இந்த திட்டம்.
வயதான பெரியவர்கள் ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா பரவாயில்ல. ஏன்னா பெண்களுக்கு அப்படிங்கிறப்ப வீட்டிலேயே அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது, வெளியே உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மகளிருக்கு இலவச பேருந்துங்கிறது.
ஆண்களுக்கும் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆண்கள் வேலை செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அவங்கள ஒரு சோம்பேறி ஆக்காதான் அந்த இது மாதிரி
இப்போ வந்து வேலைக்கு போகாமல் சோம்பேறி ஆக்கல, அதுக்கே அவங்க படுத்திருக்க கூடாது, பஸ் கட்டணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது.
ஆல்ரெடி போக
அதனால இவங்களாம் வேலைக்கு வெளியே போயிட்டு வரணும்.
எப்படி அந்த 10 ரூபா டிக்கெட்டாக தடையாக இருக்க போது?
10 ரூபாயோ 25 ரூபாயோ 50 ரூபாயோ தடை தடை தானேங்க.
ம்.
நீங்கள் தான் டாஸ்மார்க் திறந்து வச்சு நாங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் அங்கேயே எங்களை குடிக்க வச்சு எங்கள் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் அழிச்சிருக்கீங்களே.
சரி, அதிமுக வந்தால் உடனே
பாரத அவங்க படிப்படியாக குறைச்சிட்டு வந்ததை நீங்கள் அதிக அளவுக்குல வீரன் சூரன்லாம் பிராந்தியை வெளியிட்டு மக்களை வந்து பாடாப்படுத்துறீங்களே.
ம்
இப்போது சமத்துவம் சம உரிமைன்றீங்க, அது என்ன பெண்களுக்கு மட்டும் இலவசம்? அப்போ ஆண்கள்லாம் மனிதர்கள் இல்லையா? ஆண்களுக்கு ஓட்டு இல்லையா?
ம்
சொல்லுங்க.
ம்.
சமத்துவம் சம உரிமைனா ரெண்டு பேருக்கும் ஒன்று தான் அப்படிங்கிற அடிப்படையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தெளிவான ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஒட்டுமொத்த ஆண்களும் பெண்களும் ஆதரிக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம்.
அதான் இது ஒரு போட்டிக்காக நான் அந்த ஒரு முந்தைய காலம் போவோம். இப்போ திரு கலைஞர் அவர்கள் இருக்கும்போதாக இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதா இருக்கவங்களா இருக்கட்டும், ஃபேனு டிவி, நீ டிவி ஃபேனா இது சேர்த்துக்கப்பா, அந்த மாதிரி ஒரு போட்டிக்கு நீ 1000 நான் 2000, நீ பொங்கலுக்கு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறது இது எந்த அளவுக்கு இருக்கும்?
சரி, மக்கள் வேண்டான்னு சொல்ற வரைக்கும் இது நடந்துட்டு தான் இருக்கும்.
ம்
மக்கள் விருப்பப்பட்டு நம்ம அரசு நமக்கு கொடுக்குது, அப்போ நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பணக்காரர்களே வரிசையில் நின்று பணத்துக்காக அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு உயிர் விட்ட வரலாறுலாம் இந்த ஊரில் இருக்குது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? பல லட்சங்களுக்கு அதிபதியானவர்கள் 1000 ரூபாய்க்காக வெறும் வேட்டி சேலைக்காக கியூவில் நின்று செத்து போன வரலாறுலாம் நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். அதனால் தமிழ்நாடு என்றால் இலவசத்துக்கு இலவசம் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை அரசியல்வாதிகள் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்போ அதில் அரசு அவங்களால் என்னென்ன முடியுமோ அதை சொல்கிறாங்க, அதை செய்வாங்க.
இப்போ எப்படி ஒரு படம் சவால் இருக்கும்னு நினைக்கிறீங்களா 2026? இல்லை நார்மலாக கண்டிப்பாக ஏடிஎம்கே தான் சக்ஸஸ் ஆகுதுங்கிற மாதிரி இருக்குமா?
நிச்சயமாக திமுக ஒரு சவாலாக இருக்கிறதுக்கான சூழல் இல்லை. திமுகவுடைய 5 ஆண்டு கால ஆட்சி என்பது தமிழக மக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான ஆட்சி, மக்கள் நலனுக்கு எதிரான ஆட்சி. மீண்டும் இந்த ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு ஏற்கனவே இப்போ மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது, இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த 5 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க.
நம்ம 60 வருஷமாக வாங்கின கடனே 5 லட்சம் 4.5 லட்சம் கோடி தான். ஆனால் இந்த 5 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கவர்னர் வந்து ஒரு குற்றச்சாட்டை மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு. இவர்கள் எல்லாமே கண்தொடிப்பு நாடகம், வெறும் காகித பரிமாற்றம் தான் பண்ணியிருக்காங்க தவிர உண்மையான ஒப்பந்தங்கள் எதுவும் போடவில்லை. 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு போடுறதெல்லாம் ஏமாற்று வேலை. அதனால தான் இதை நான் வாசிக்கிறதுக்கே எனக்கு மனசு இல்லைன்னு சொல்லிட்டு கவர்னர் தூக்கி போட்டுட்டு வந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு அரசியல்வாதி குற்றச்சாட்டு பண்ணால் நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவையெல்லாம் பண்ணணும்னு சொல்லலாம்.
ம்.
தமிழக அரசை வந்து செயல்பாடை குறித்து மத்திய அரசுக்கு சொல்லக்கூடியவர் ஆளுநர். அவரே உங்கள் ஆட்சியில் வந்து இவ்வளோ தவறுகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து மறைக்கிறதுக்கு ஆளுநர் உரைங்கிற பேரில் ஒரு இது எழுதி கொடுக்குறீங்க, அதை நான் வாசிக்க மாட்டேன்னு சொல்லி கிளம்பிட்டார். இதுதான் இந்த திமுகவுடைய படுதோல்வியை வந்து உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டுது.
அதான் சொன்ன மாதிரி அதான் திமுக சொல்றது, இது ஒன்றும் வடநாடு இல்லை தமிழ்நாடு அப்படின்ட்டு.
அதே தான் நாங்களும் சொல்கிறோம், இது வந்து வடநாடு இல்லை தமிழ்நாடு தான். வடநாட்டில் அவர்கள் செய்த சாதனைகளை மட்டும்தான் எழுதி வைப்பார்கள். நீங்கள் போலித்தனமாக, போர்ஜித்தனமாக, தவறாக பொய்யான கட்டுக்கதைகளை ஆளுநர் உரையிலேயே வாசிக்க சொல்றதுங்கிறது ஏற்றுக்கிட முடியாது.
ஒரு பக்கம் வரவேற்கிறாங்க மாநிலத்தில் சுயாட்சி,
யார் வரவேற்கிறா? வரவேற்கிறது ஃபுல்லாவே திமுகவுடைய அடிவரடிகளும் சொப்படிப்பவர்களும் தான். மக்கள் யாராவது வரவேற்றாங்களா? மக்கள் ஏதாவது வரவேற்றாங்களா? 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது யார் யாரோ போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு ஏன் யாரும் போராட்டமே பண்ணல?
மக்களோட
திமுக கூட்டணியில் இருக்க ஒருத்தர் கூட வாயை திறக்கலையே ஏன்? அப்போ ஆளுநர் செஞ்சது சரின்னு அவங்களுக்கே தெரியுது.
எம்எல்ஏஸ் எல்லாரும்.
மக்களுடைய பிரதிநிதிகள் கிடையாதுங்க, குற்றச்சாட்டே அவங்க மேலதான்.
ம்.
ஒரு திருடனை பார்த்து திருடன்னு சொன்னா நான் திருடன்ல திருடன்னு, திருடனா இருந்தாலும் திருடன் அப்படிதான் சொல்லுவான். அந்த மாதிரி தான் இந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இவர்கள் தப்பு செஞ்சுட்டு அந்த தப்பை மறைக்கிறதுக்காக ஆளுநர் பெயரில் ஒரு உரை தயாரித்து இவங்களே கொடுக்குறாங்க. அதை அவர் படித்து பார்க்கும்போது எல்லாமே உண்மைக்கு புறம்பாக இருக்குது, அதனால் இதை நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டார்.
இது தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு இவர் கேட்டதாகவும் அதுக்கு தானே போன மாதிரி இருந்திருக்கு.
நீங்கள் அதுக்கப்புறம் அவர் கொடுத்த
இது ஒவ்வொரு ஆட்டியுமே வருஷம் வருஷமாக இதுதான் நடக்குது.
அவர்
ஒரு ஆளுநரும் ஒரு பிளானோட தான் வந்திருக்காரு.
ஆளுநர் மாளிகையுடைய அறிக்கை அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கலையா?
ம்.
படிச்சீங்களா இல்லையா?
இல்லை இல்லை.
அவர் வந்து இந்த திமுக ஆட்சியாளர் மீது 12 விதமான குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறாரு. இந்த ஆளுநர் உரைகள் இவ்வளவு இந்த மாதிரியெல்லாம் தவறுகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
சட்டத்துறை அமைச்சர் மைக்கு அணைச்சா என்ன தப்புன்றாரு, சபாநாயகர் மைக்கு அணைச்சா என்ன தப்புன்றாரு, சட்டத்துறை அமைச்சர் மைக்கை நாங்கள் அணைக்கவே இல்லைன்றாரு.
ம். ம். ம்.
அமைச்சருக்கும் சபாநாயகருமே கருத்துல வந்து ஒத்த கருத்தோட சொல்றதுக்கு இல்லை, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. இதுல இருந்தே தெரியுது அவர்கள் வந்து ஒரு பொய் பித்தலாட்டத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு.
இனிமேல் இந்த கவர்னர் உரையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
ஒரு விஷயம் அப்படின்னா அடுத்த தடவை கவர்னர் வாசிக்கும் போது நீங்க இருக்க மாட்டீங்களா ஆட்சியில, வேண்டாம்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு.
ம். நன்றிண்ணா.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.